தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக இயக்கப்படுகின்ற பேருந்துகளில் பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகள் இயக்குவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி அந்த புதிய பேருந்துகள் இப்பொழுது பயன்பாட்டிற்கு வர துவங்கியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கிட்டத்தட்ட 1000 பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து இப்பொழுது புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு கடந்த 11ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தருமபுரியில் 11 புதிய பேருந்துகளை இயக்கி துவக்கி வைத்தார்கள். அதேபோல் 15ஆம் தேதி திருவள்ளூரிலே 10 பேருந்துகளை துவக்கி வைத்தார்கள். அதற்கு பிறகு மதுரை, விருதுநகர் போன்ற பகுதிகளில் புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதனை ஒட்டி இன்றைக்கு கோவை அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உட்பட்ட கோவை மண்டலத்தில் 21 புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கிறது. 20 புறநகர் பேருந்துகளும் ஒரு நகர்ப்புற பேருந்தும் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதல்லாமல் இதை coimbatore அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உட்பட்ட ஊட்டி, திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதியிலும் புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. மொத்தம் 7200 புதிய பேருந்துகள் தமிழக அரசால் வாங்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. அதில் முதல் கட்டமாக 1000 பேருந்துகள் தேர்தலுக்கு முன்பாகவும் இப்பொழுது இந்த வாரத்திற்குள்ளாக 300 பேருந்துகளும் வர இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து புதிய பேருந்துகளை அந்த பேருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் தயாரித்து வழங்க வழங்க மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அதிக பேருந்துகள் வாங்காததால் இருந்த அந்த பழைய பேருந்துகளை மாற்றுவதற்கான நடவடிக்கையாகத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த நடவடிக்கையை துவங்கியிருக்கிறார்கள். அதே போல் பெருநகரங்களில், மாநகரங்களில் தாழ்தள பேருந்துகள் இயக்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு முதல் கட்டமாக சென்னையிலே அடுத்த வாரத்தில் அந்த பேருந்து பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. அதற்கு பிறகு கோயம்புத்தூருக்கும் அந்த பேருந்துகள் வர இருக்கிறது.
பழைய பேருந்துகள் ஏதாவது புதுப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஆனால் தற்போது இந்த இவி வெஹிக்கிள்ஸ்
பழைய பேருந்துகள்.
பழைய பேருந்துகள் அடித்தள சட்டம் சிறப்பாக இருக்கின்ற பேருந்துகளை புதிய கூடு கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதில் 800 பேருந்துகள் அதே போன்று கூடு கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது.
இவி வெஹிக்கிள்ஸ் எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க சார்?
இவி வெஹிக்கிளுக்கான, அதாவது மின்சாரத்தில் இயங்குகின்ற அந்த பேருந்துகள் வாங்குவதற்கு 500 பேருந்துகள் வாங்குவதற்கு திட்டமிடப்பட்டு முதல் 100 பேருந்துகளுக்கான டெண்டர் துவங்கப்பட்டிருக்கிறது. விரைவில் டெண்டர் முடிவுக்கு வந்து அந்த 100 பேருந்துகள் சென்னை மாநகரத்தில் இயக்கப்படும். அதற்கு பிறகு வருகின்ற 400 பேருந்துகளில் கோவை, மதுரை, திருச்சி போன்ற பெருநகரங்களில் அடுத்த கட்டமாக பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும்.
அதே போல் இப்போ டைமிங் ப்ராப்ளம் நிறைய இருக்குது சார். அதை எப்படி நம்ம இது பண்ணுவோம் சார்? இப்போ நிறைய வெஹிக்கிள்ஸில் நிறைய ப்ராப்ளம்ஸ், டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸில் சண்டையெல்லாம் வருது. இது எப்படி நம்ம பார்ப்போம்?
இல்லை, மாறி வருகின்ற கால சூழலுக்கு ஏற்ப, தொழில்நுட்ப மாற்றத்திற்கு ஏற்ப பேருந்துகள் வேகமாக இயங்குகின்ற பேருந்துகள் வருகின்றன. அதே போல் சாலை வசதியும் சிறப்பான முறையில் செயல்படுத்தப்பட்டிருப்பதால் பேருந்துகள் பயண வேகமும் கூடியிருக்கிறது. அதனை ஒட்டி வருகின்ற அந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி சீர் செய்வது என்று அடுத்தடுத்த கட்டம் துறையிலே ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. சமீபத்தில் கூட மேட்டுப்பாளையம் சாலையிலே அதிக விபத்துகள் நடப்பதாக மக்களிடத்திலிருந்து புகார் வந்திருக்கிறது. அது குறித்து போக்குவரத்து துறை துணை ஆணையரை கொண்டு விசாரிப்பதற்கான அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வாரம் அதை மேற்கொள்ள இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் எங்கே தேவைப்படுகிறதோ, மக்களுடைய கோரிக்கை இருக்கிறதோ, பிரச்சனை வருகிறதோ அவை ஆய்வு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆனால் தனியார் பேருந்துகள் வந்து அதிக அளவில் வேகம் ஓட்டுறாங்க.
அரசு பேருந்துகள் செல்ல முடியாத இடத்து
அதுக்கு ஏதாவது வேக கட்டுப்பாடு
தொடர்ந்து விபத்து ஏற்பட்டு.
அதை தான் மேட்டுப்பாளையம் பகுதியில் அந்த விபத்து ஏற்பட்டது தான் என்னிடத்தில் அந்த புகார் வந்தது.
கருவி போடுற மாதிரி நடவடிக்கை.
அது குறித்து தான் விசாரிக்க சொல்லியிருக்கேன். அவங்க அதுக்காக கூட்டம் கூட்டியிருக்கிறார்கள்.
இப்போ பிரைவேட் செக்டாருக்கு
சார், அரசு பேருந்துகள் செல்ல முடியாத இடத்துக்கு மினி பேருந்துகள் செல்லப்படும் சொல்லி நம்ம சட்டப்பேரவையில் அறிவிச்சிருந்தீங்க. அது எப்போது நடைமுறைக்கு வரும்?
இப்பொழுது அந்த மினி பேருந்துகள் குறித்த கருத்துக்களை அரசுக்கு தெரிவிப்பதற்கு காலம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஜூலை மாத 22ஆம் தேதி உள்துறை செயலாளர் அது குறித்து கருத்து கேட்பு கூட்டம் நடத்த இருக்கிறார். அந்த கருத்து கேட்பு கூட்டத்திற்கு பிறகாக இப்பொழுது தொகுப்பு வழங்கப்பட்டிருக்கின்ற வரைவு அறிக்கை முழுமை செய்யப்பட்டு முதலமைச்சருடைய அனுமதி பெறப்பட்டு அறிவிப்பு வெளியிடப்படும். அதற்கு பிறகு அந்த மினி பேருந்துகளை இயக்குபவர்களிடமிருந்து விண்ணப்ப படிவம் பெறப்பட்டு எந்த பகுதியில் தேவை இருக்கிறதோ அந்த பகுதிகளுக்கு அந்த அனுமதி வழங்கப்படும்.
இந்த பேருந்து நிலையத்தில் பேருந்தே சரியாக வர்றதில்லைன்னு குற்றச்சாட்டு இருக்குது சார்.
இப்பொழுது நாங்கள் வந்தபோது பல்வேறு சங்கத்தினர் அந்த கோரிக்கையை வைத்தார்கள். இப்பொழுது மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள், கோவை மாநகராட்சி கமிஷனர் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்தி அவர்களெல்லாம் இது குறித்து நாங்கள் இந்த மக்கள் பிரச்சனை குறித்து பேசணும். இந்த பேருந்து நிலையம் பயன்படுத்த முடியாமல் இருக்கிறது, பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்ற அந்த கோரிக்கை குறித்து பேசினோம். விரைவிலே அது குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு இந்த பேருந்து நிலையம் முழு பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இபி சார்ஜ் ஏறுறது போல வந்து பேருந்து கட்டணங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தகவல்கள் வருது. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
உங்களுக்கு கிடைத்த தகவல் எங்களுக்கு இன்னும் கிடைக்கல.